வந்தவாசி அடுத்த தெள்ளாரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளாரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேற்கு ஒன்றிய செயலாளர் தசரதன் தலைமை தாங்கினார். இதில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் தந்தையாக போற்றப்படும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவமரியாதையாக பேசியதாகவும் அதற்கு அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என இவை உள்ளிட்ட பல்வேறு முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, கௌதம புத்தர் காலம் முதல் எமக்கென உய்த்திட்ட சான்றோர்கள் அத்தனை பேருக்கும் வீர வணக்கம். அமித் ஷாவே, அமித் ஷாவே, அமித் ஷாவே, அமித் ஷாவே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். விடமாட்டோம், விடமாட்டோம். இடம் இல்லை, இடம் இல்லை, இடம் இல்லை, இடம் இல்லை. சங்கிகளுக்கு இடம் இல்லை. இது என்ன, இது என்ன? இது என்ன, இது என்ன? குஜராத்தா, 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 குஜராத்தா. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். பெரியார் மண், பெரியார் மண், அமித்ஷாவே, அமித்ஷாவே, வாலாட்டாதே, வாலாட்டாதே. ஒட்ட நறுக்குவோம், ஒட்ட நறுக்குவோம். ஒட்ட நாங்கள் ஆடுகள் அல்ல, இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், அண்ணன் திருமாவளவனின் தம்பிகள் நாங்கள்.